தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு குறிப்பிட்ட மையத்தை சார்ந்து அமையாமல் மாநிலம் முழுவதும் பரவலாக பரவியிருப்பதே அதன் தனிச்சிறப்பாகும். ஒரு மாவட்டத்தின் செழிப்பை தீர்மானிப்பதில் தனிநபர் வருமானம், மொத்த உள்நாட்டு உற்பத்தி, தொழில் வளர்ச்சி மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் போன்றவை மிக முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அந்த வகையில் சில மாவட்டங்கள் இருக்கின்றனர். சமீபத்திய புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தமிழகத்தில் முதல் 5 பணக்கார மாவட்டங்களின் பட்டியல் பல சுவாரஸ்யமான தகவல்களை தந்துள்ளனர். குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, கோவை, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள் தொழிற்சாலைகள் மற்றும் வணிக நடவடிக்கைகளால் தமிழகத்தின் பொருளாதார முகங்களாக திகழ்கின்றனர். ஒரு மாநிலத்தின் உண்மையான செழிப்பை அங்குள்ள மக்களின் தலா வருமானமே தீர்மானிக்கிறது என்பதால் இந்த தரவுகள் மிகவும் முக்கியமானவை. இந்த வரிசையில் 5வது இடத்தை பிடித்துள்ளது இந்தியாவின் பின்னலாடை தலைநகரான திருப்பூர். டாலர் நகரம் என்று அழைக்கப்படும் திருப்பூரின் ஒவ்வொரு வீதியும் ஒரு சிறு தொழிற்சாலையாகவே இயங்கி வருவது வியப்பிற்குரியது. லட்சக்கணக்கானோருக்கு வாழ்வாதாரம் வழங்கி உலக நாடுகளுக்கு ஆடைகளை ஏற்றுமதி செய்யும் இம்மாவட்ட மக்களின் சராசரி ஆண்டு வருமானம் ரூபாய் 4.37 லட்சமாக உயர்ந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து 4வது இடத்தில் தென்னிந்தியாவின் முட்டை கேந்திரமான நாமக்கல் மாவட்டம் உள்ளது. கோழி வளர்ப்பு, லாரி பாடி கட்டமைப்பு மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் துறைகளில் அசைக்க முடியாத ஆதிக்கம் செலுத்தும் இந்த மாவட்ட மக்களின் சராசரி வருமானம் ரூபாய் 4.74 லட்சமாக பதிவாகியுள்ளது. அனைவரும் முதலிடத்தில் இருக்கும் என்று எதிர்பார்த்த தமிழகத்தின் தலைநகரான சென்னை இப்பட்டியலில் ஆச்சரியப்படும் விதமாக 3ஆம் இடத்தை பிடித்துள்ளது. ஐடி ஹப் மற்றும் முதன்மையான வணிக மையமாக திகழும் சென்னையில் மக்களின் சராசரி வருமானம் ரூபாய் 5.77 லட்சமாக உள்ளது. 2ஆம் இடத்தை ஆன்மீகமும் பொருளாதாரமும் கைகோர்த்துள்ள காஞ்சிபுரம் மாவட்டம் பெற்றுள்ளது. பட்டு சேலை வணிகம் மற்றும் வளர்ந்து வரும் நவீன தொழிற்சாலைகள் மூலம் இங்குள்ள மக்களின் சராசரி வருமானம் ரூபாய் 7.39 லட்சமாக அசுர வளர்ச்சி கண்டுள்ளது. இறுதியாக தமிழகத்தின் மிக பணக்கார மாவட்டமாக மகுடம் சூடுகிறது செங்கல்பட்டு மாவட்டம். மின்னணு சாதன உற்பத்தி, ஆட்டோமொபைல் துறையின் அசூர வளர்ச்சி மற்றும் பிரம்மாண்டமான ஐடி பூங்காக்களின் சங்கமமாக திகழும் செங்கல்பட்டு ரூபாய் 7.47 லட்சம் சராசரி வருமானத்துடன் முதலிடத்தை பிடித்துள்ளது. சென்னைக்கு மிக அருகாமையில் இருப்பதும் புதிய தொழில் முதலீடுகள் இங்கு அதிக அளவில் குவிவதும் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் சிறந்த சாலைகள், விமான நிலையம், துறைமுக வசதி மற்றும் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் போன்ற உள்கட்டமைப்புகள் தொழில் முனைவோரை ஈர்ப்பதால் இம்மாவட்டங்கள் தமிழகத்தின் பொருளாதார இயந்திரங்களாக செயல்பட்டு வருகின்றனர்.
தமிழகத்தின் இந்த டாப் 5 பணக்கார மாவட்டங்களின் பட்டியல் மற்றும் அதன் பொருளாதார தரவுகள் மூலம் மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சி பாதையை துல்லியமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பட்டியலால் முதலீட்டாளர்கள் எந்தெந்த மாவட்டங்களில் புதிய தொழிற்சாலைகளை தொடங்கலாம் என்பதையும், வேலை தேடுபவர்கள் அதிக வருமானம் தரக்கூடிய ஐடி மற்றும் உற்பத்தி துறைகள் எங்கு செறிந்துள்ளனர் என்பதையும் எளிதாக கண்டறியலாம். மேலும் அரசு நிர்வாகத்திற்கு எந்தெந்த பகுதிகளில் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த வேண்டும் என்றும், பின்தங்கிய மாவட்டங்களை எவ்வாறு முன்னேற்றலாம் என்ற திட்டமிடலுக்கு இது ஒரு வழிகாட்டியாக அமைகிறது. குறிப்பாக தனிநபர் வருமானத்தின் உயர்வு மக்களின் வாழ்க்கை தரம் மற்றும் வாங்கும் திறனை பிரதிபலிப்பதால் வணிக நிறுவனங்கள் தங்கள் சந்தையை விரிவாக்கம் செய்ய இந்த புள்ளி விவரங்கள் பெரும் உதவியாக இருக்கின்றன.